குமரவேலு வீட்டில் பார்த்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. அத்துடன் அரசிக்கு செஞ்ச துரோகத்தை எண்ணி பார்த்து வருந்துக்கிட்டு இருக்காரு. இதனால குமரவேலு திருந்தி விட்டாரு அப்படின்னு நினைத்த போது அரசி தனியாக வருவதை பார்த்த குமரவேலு அரசியிடம் சென்று, நான் செய்தது மிகப்பெரிய துரோகம், உன்னை நம்ப வைத்து நான் ஏமாத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு காலில் விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. அரசி எதுவும் சொல்லாம வந்தபோது பின்னாடியே குமரவேலு மன்னிப்பு கேட்டு வர ஆரம்பிக்காரு. இதை பார்த்த சரவணன் தவறாக புரிஞ்சு கொண்டு குமரவேலுயிடம் சண்டை போட சண்டை போடுதாரு. உடனே அரசி சரவணனை தடுத்து அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்த குமரவேலு அரசியை சமாதானப்படுத்தி அரசியுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுத்தாரு. அடுத்ததாக ராஜி வந்து கதிருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நடன போட்டியில சேர வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்காங்க. ஆனா வீட்டில் இருப்பவங்க யாருக்கும் சம்மதம் கொடுக்காத போது எல்லார்கிட்டையும் பர்மிஷன் கேட்கறதுக்கு வாக்குவாதம் பண்ணுதாங்க. கடைசியில யாருமே அவங்க யாருமே பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்சதும் அவங்கள எதிர்த்து போட்டியில கலந்து கொள்ள ராஜி முடிவெடுத்துட்டாங்க. அதனால இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கொள்ளும் ராஜியை காப்பாற்ற விதமா மொத்த குடும்பமும் போய் நிற்க போறாங்க. இதுக்கு இடையில தங்கமயில் எவ்வளவுதான் பட்டாலும் திருந் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்வதற்கேற்ற சின்ன சின்ன சகுனி வேலையை பார்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால சரவணன் நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டே இருக்காரு.